நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருவிருத்தத்தில் 62வது பாசுரம். தலைவியின் ஆற்றாமையை தோழி தலைவனுக்கு கூறுதல். அதான் புரியுது நினைக்கிறேன். இங்க தலைமகன், தலைவன் வேற யாரும் இல்லை, பெருமாள் தான். பாசுரத்தை தான் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இறையோ இறக்கினும் ஈங்கோர் பெண்பால் எனவும் இறங்காது அறையோன் என்று நின்றதிரும் கருங்கடல் ஈங்கிவள் தன் நிறையோ இனி உன் திருவருளால் அன்றி காப்பரிதால் முறையோ அரவணை மேல் பள்ளி கொண்ட முகில் வண்ணனே. பெருமாள்கிட்ட நேர சொல்ற மாதிரி இருக்கு. அரவணை மேற் பள்ளி கொண்ட முகில் வண்ணனே இறக்கினும், நாங்கள் எவ்வளவுதான் வேண்டிக் கொண்டாலும் ஈங்கோர் பெண்பால் எனவும் இறையோ இறங்காது. இவள் ஒரு பெண் என்று இவளிடத்தில் நீர் துளியும் இறங்கவில்லை, அதுதான் அர்த்தம். பெருமாளை அட்ரஸ் பண்ணிட்டா அரவணை மேற் பள்ளி கொண்ட முகில் வண்ணனே, உம்மை நாம் எவ்வளவு வேண்டிக் கொண்டாலும் இவள் ஒரு பெண் என்று இவளிடத்தில் ஒரு சிறிதும் இரக்கம் காட்டவில்லைன்னு அர்த்தம். அறையோ என்று நின்றதிரும் கருங்கடல், கருங்கடல் அறையோ ஒரு பெரும் சத்தமாக எப்பொழுதும் அதிர்ந்து கொண்டிருக்கிறது. அதனாலும் இந்த பெண் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாள். ஈங்கிவள் தன் நிறையோ இனி உன் திருவருளால் அன்றி காப்பரிது. இவள் தன்னுடைய பெண்மையின் நிறையை, பெண்மையினுடைய பண்புகளை காக்க வேண்டும் என்றால் அது உன்னுடைய திருவருளால் மட்டும் ஒன்று. இது முறையோ இவ்வாறு எங்களை நீங்கள் வருத்தப்படுத்துவது சரியா அப்படின்னு பெருமாள் கேட்கிறார். புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பெருமாளை அட்ரஸ் பண்றார். எவ்வளவுதான் நாங்கள் வேண்டிக் கொண்டாலும் பெண்பால் இவள் ஒரு பெண் என்று இவள் மேல் நீர் ஒரு சிறிதும் இரக்கப்படவில்லை. அதிரும் கருங்கடலுக்கு இவள் மேலும் வருத்தப்படுகிறாள். இவள் தன்னுடைய பண்புகளை, பெண்மை பண்புகளை காக்க வேண்டும் என்றால் உம்முடைய திருவருளால் மட்டுமே நடக்கக்கூடியது இது முறையும். இதான் அந்த பாசுரத்தோட பொதுவான அர்த்தமாக கொள்ளலாம். சரி, படிக்கலாமா? இறையோ இறக்கினும் ஈங்கோர் பெண்பால் எனவும் இறங்காது அறையோ என்று நின் அறையோ என நின்றதிரும் கருங்கடல் ஈங்கிவள் தன் நிறையோ இனி உன் திருவருளால் அன்றி காப்பரிதால் முறையோ அரவணை மேல் பள்ளி கொண்ட முகில் வண்டனே. காப்பரிது ஆள்னா ஆச்சரியம் இல்லை இறங்கி சொல்வது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.